வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் வேண்டுவது கிடைக்க தாந்திரிக சாஸ்திரத்தில் உள்ள எளிய முறையை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஒரு சின்ன பித்தாளை கிண்ணத்தில் பவள மன்னி வேர் நாம் வைக்க வேண்டும். பின்பு அதன் மீது மஞ்சாடி மரத்தின் விதைகள், அதாவது ஆனை குன்றுமணி என்று இன்றைய காலகட்டத்தில் நாம் கூறுகின்றோம், அதனுடைய விதைகளை நாம் எடுத்து அந்த பித்தளை கிண்ணத்தில் பவளமணி வேருடன் போட்டு நிரப்பிக் கொள்ள வேண்டும். பின்பு இந்த பித்தளை கிண்ணத்தை நம் பூஜை அறையில் வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். பின்பு கிருஷ்ண பகவானை எண்ணி ஒரு விதையை நம் கிண்ணத்திலிருந்து எடுத்து நம் வேண்டுதலும் கோரிக்கைகளும் வைக்க வேண்டும். நமக்கு என்ன நடக்க வேண்டுமோ அந்த காரியத்தை நாம் மனதார ஒரு விதையினை கையில் வைத்து வேண்ட வேண்டும். பின்பு அந்த விதைகளை மீண்டும் அந்த கிண்ணத்திலே போட்டுவிட வேண்டும். இவ்வாறு நாம் செய்து வந்தால் நாம் எண்ணிய காரியங்கள் விரைவில் நிறைவேறிவிடும். உதாரணத்திற்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, பணவரவு, பிரிந்தவர் ஒன்று சேர, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதற்கு உடனடி தீர்வுகள் கிடைக்கும். ஏனென்றால் பவளமல்லி மஞ்சாடி மரத்தை பூலோகத்திற்கு கொண்டு வந்தவர் கிருஷ்ணர். ஆகவே இந்த செடியினை வைத்து நாம் கிருஷ்ண பகவானிடம் நாம் வேண்டியதை கேட்டால் உடனே நமக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி.